அனைவருக்கும் வணக்கம். ஓராயிரம் வருடங்கள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணி மகாகவி பாரதி. அவரைப் போலவே தமிழ் மீது பற்று கொண்டு புராண வாலியின் பெயரைக் கொண்டு, ஏனென்றால் எதிராளியின் பாதிபலம், அதாவது அறிவு பலம் தனக்கு வரவேண்டும் என்று 5 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல் எழுதியவர் கவிஞர் வாலி. எட்டயபுரத்து கொட்டும் முரசு மகாகவி பாரதி, ஸ்ரீரங்கத்து ஸ்ரீமான் கவிஞர் வாலி. பாரதியின் சிந்தனையை ஒட்டி கவிஞர் வாலி தன்னுடைய திரைப்பட பாடல்களில் எங்கனம் சிறகை விரிக்கிறார் என்பதை அணுகி நுணுகி இன்று ஆராய்வோமா? சுதந்திரம் அடைவதற்கு பல ஆண்டுகள் முன்னதாகவே மகாகவி பாரதி ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆனந்த பள்ளு பாடினார். வாலி திரைப்பட பாடலில் கப்பலேறி போயாச்சு சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. இருவருமே நாட்டுப்படலத்தில் ஆங்கிலேயரை ஓட்டும் படலத்தை அழகாகவே பாடியிருக்கின்றார்கள். பாரதி தமிழகத்தின் ஆறுகளையும் புலவர்களையும் சிறப்பித்து நம் பள்ளியில் படித்த பாடல்தான். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணநதி என்று நீண்ட பாடலாக பாடியிருப்பார். வாலி பெண்ணை வர்ணிக்கும் முகமாக மூவேந்தர்களை பற்றியும் அவர்களுடைய கொடிகளை பற்றியும் சொல்லி இவை அனைத்தும் சேர்ந்ததே தமிழகம் என்று இந்த பாடலில் கொண்டு வருகின்றார். என்ன பாடல் என்று உங்களில் பலரும் ஊகித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மதுரையில் பறந்த மீன் கொடியை உன் கண்களில் கண்டேனே, போரில் புதுமைகள் புரிந்த சேரன் வில்லை புருவத்தில் கண்டேனே, தஞ்சையில் பறந்த புலிக்கொடியை உன் பெண்மையில் கண்டேனே, இவையாவும் ஒன்றாய் சேரும் உன்னை தமிழகம் என்றேனே. இவர்களிடம் செந்தமிழ் விளையாட இவர்களுடைய எழுதுகோலில் சரஸ்வதி தேவியே குடியிருந்தாள் என்பதை உணர்த்தும் அற்புதமான வரிகள் அல்லவா இவை. வறுமையிலே உழன்ற போதும் மகாகவி பாரதி எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, அத்தனை உலகமும் வர்ணக் களஞ்சியம் என்று சிலாகித்து பாடினார். அந்த தத்துவத்தை பிரதிபலிக்கும் முகமாகவே வாலி பாடியது ஆனந்தம் அது என்னடா அதை காணும் வழி சொல்லடா, மனித ஜென்ம மகிமையான சான்சடா, பிரபஞ்சமே மாயா பஜாரடா. ஆம், திரைப்பாடலுக்காக ஆங்கில வார்த்தைகளை சேர்த்தாலும் பாரதியின் தத்துவத்தை இது பிரதிபலிப்பது அருமையாக இருக்கின்றதல்லவா? இருவருமே நம்முடைய வாழ்வில் வானவில் பக்கங்களை பார்க்கச் சொல்லித்தான் சொல்கின்றார்கள். பல சந்தர்ப்பங்களில் நம்முடைய வாழ்வில் குழப்பம் கும்மியடிக்கும். கடந்தவையும் நடந்தவையும் வந்து நம்மை வருத்தும். நமக்காகவே பாரதி பாடியது. சென்றதினி மீளாது மூடரே நீரெப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதிர் சென்றதனை குறித்தல் வேண்டா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டு தின்று விளையாடி இன்புற்று இசைந்து வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பவார். இது பாரதியின் வீர உரை. அதையே திரைப்பாடலுக்காக சந்தநயத்தோடு வாலி பாடியது. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தமுன்னு எண்ணிக்கொள்ளாடா ஹேய். எளிமையாக எல்லோர் மனதிலும் நிற்கும் வண்ணம் அருமையாக பாடியிருக்கின்றார். ஒரு ஆச்சரியத்தக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? பாரதி பாடிய மூன்று புகழ்பெற்ற காப்பியங்கள் குறுங்காப்பியங்கள், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. அதை போலவே வாலியும் மூன்று குறுங்காப்பியங்களை இயற்றியிருக்கின்றார். பாண்டவர் பூமி, அவதார புருஷன், கிருஷ்ண விஜயம். என்ன ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை பாருங்கள். நம்முடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக்குவது உயர்ந்த லட்சியங்கள் தான் என்றார் அரிஸ்டாட்டில். அத்தகைய உயர்ந்த லட்சியங்களை நமக்கு உணர்த்தும் முகமாக, அட மண்ணில் தெரியுது வானம், அது நம் வசப்படலாகாதோ, எண்ணி எண்ணி பல நாளும் முயன்றிங்கு பின் இறுதியில் சோர்வோமோ என்ற பாரதியின் வரிகளை முன்மாதிரியாக கொண்டு வாலி பாடியது. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. இருவருடைய பாடல் வரிகளுமே நம்முடைய வாழ்வில் ஆக்கப்பூர்வமான அதிர்வலைகளை பரவச் செய்யும் அற்புதமான அருமையான பாடல்கள் என்றுதான் உறுதியாக சொல்ல வேண்டும். பாரதி தன்னுடைய சுயசரிதையில் திண்மையான தெளிவான அறிவு வேண்டும் என்று, அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம் என்று பெரிய பட்டியலிட்டு பாடியிருப்பார். எப்படி அறிவின் தெளிவு வரும்? அதற்கான பதிலை வாலி கேள்வியாக உரைக்கின்றார். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே. எத்தனை அற்புதமான வரிகள்! இந்த வரிகளெல்லாம் நம்முடைய அறிவில் ஆலயமணி அடிக்கும் வரிகள் என்றே நான் சொல்வேன்.
குழந்தை மனிதனுக்கு தந்தை என்றார் பேரறிஞர் வேர்ட்ஸ்வர்த். கண்ணம்மாவை கொஞ்சி மகிழ்ந்து எத்தனை பாடல்கள்! சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, பிள்ளைக்கனியமுதே கண்ணம்மா, பேசும் பொற்சித்திரமே என்ற அழகான சொல் பயன்பாடு பாரதியினுடையது. அதற்கு சிறிதும் குறையாமல் அதற்கு சமமாக வாலி பாடியது துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே. இந்த பாடல்கள் எல்லாம் கேட்க கேட்க தெவிட்டாத தேன் பாடல்கள் என்றுதான் சொல்வேன். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பொது உடைமை தத்துவத்தை பாடினார் பாரதி. அதையே வாலி எப்படி பாடுகிறார் தெரியுமா? உனக்காக ஒன்றும் எனக்காக ஒன்றும் ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை என்று பாரதியின் வழியிலேயே சமதர்மத்தை நிலைநாட்டி பாடுகின்றார். பாரதி பெண் முன்னேற்ற தீவிரவாதி. புதுமை பெண்களுக்கு அழகாக இலக்கணம் வகுத்து ஏராளமான பாடல்களை பாடியிருக்கின்றார். விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பராம் என்று பெண்மையின் மேன்மையை அற்புதமாக அதிகமான பாடல்களில் எடுத்து காட்டுவார். ஆனால் வாலி பெண்களுடைய கண்ணீரை போராட்டத்தை இப்படி பாடுகின்றார். கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா. இன்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற பல நாடுகளில் பெண்களுடைய நிலைமை இப்படித்தானே இருக்கிறது. பாரதி தன்னை சக்தி உபாசகன் என்றே சொல்லிக் கொள்வார். சக்தியின் மகிமையை ஏராளமான பாடல்களில் பொருள் புதைந்து அழகாக பாடியிருக்கின்றார். சந்திரன் ஒளியில் அவளைக் கண்டேன், மீன்கள் செய்யும் ஒளியை செய்தாள், வீசி நிற்கும் வழியை செய்தாள் என்று சக்தியின் மகிமையை எல்லாமிடங்களிலும் அவள் நிறைந்திருப்பதை உரைப்பார். வாலி தன்னுடைய திரைப்பட பாடலில் ஒரு வித்தியாசமான பார்வையில் எப்படி கொண்டு வருகிறார் பாருங்கள். நீர் வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதாணை தன ஏற்று பணியாற்றுதே, மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
எத்தனை கருத்தாழம் மிக்க வரிகள்! தமிழ்க்கடவுள் முருகனை பாடாத கவிஞரும் உண்டோ? வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம், முருகா முருகா என்றெல்லாம் பாரதி பாடினார். வாலியின் பாடலோ இன்றும் கோவில்களிலும் பக்தி ஸ்தலங்களிலும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அற்புதமான பாடல். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். இவை அனைத்துமே புகழ்பெற்ற பாடல்கள் தான். பல தெய்வங்களை பாடினாலும் பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறும் அறிவாம், அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதனருள் வாழ்த்தி அமரவாழ்வு எய்துவோம் என்று பாரதி புதிய ஆத்திச்சூடியில் இறைவன் ஒன்றே என்று நிலைநாட்டுகிறார். அந்த தத்துவத்தை வாலி திரைப்படத்தில் எப்படி கொண்டு வருகிறார் பாருங்கள். தேவன் வேதமும் கண்ணன் கீதையும் ஒரு பாதையில் இங்கு சங்கமம். இறைவன் ஒன்றே என்ற உயர்ந்த தத்துவத்தை அழகாக அருமையான கருத்துக்களை இருவருமே நிலைநாட்டியிருக்கிறார்கள் என்றுதான் சொல்வேன். பாரதியின் பாடல்களும் வாலியின் பாடல்களும் நாம் பொழுதுபோக்க மட்டுமன்றி பழுது நீக்கவும் பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்வு சிறப்படையும், மேன்மையடையும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இருவருடைய பாடல்களும் என்றும் அழியாத புகழ் பெற்றது என்பதில் ஐயமில்லை. வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி. வணக்கம்.